நாமக்கல் பலப்பட்டறை மாரியம்மன் ஆலய கும்பாபிஷேக விழா. ஆயிரக்கணக்கான பக்தர்கள் காவிரி ஆற்றில் தீர்த்தம் எடுக்கும் நிகழ்வு. நாமக்கல் நகரில் உள்ள அருள்மிகு பலப்பட்டறை மாரியம்மன் ஆலய மகா கும்பாபிஷேக விழா வரும் ஞாயிற்றுக்கிழமை காலை 7 மணிக்கு மேல் 8 மணிக்குள் மிக விமர்சையாக நடைபெற உள்ளது. இந்து சமய அறநிலையத்துறைக்கு உட்பட்ட இந்த கோவில் இன்று புனித புண்ணிய நதியாம் காவிரி ஆற்றில் தீர்த்தம் எடுக்கும் நிகழ்வு நடைபெற்றது. இதில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டனர். முன்னதாக மோகனூர் காவிரி ஆற்றில் புனித நீராடியபடி பக்தர்கள் தங்கள் தீர்த்த குடத்தை வரிசையாக வைத்து கோவில் பூசாரி பூஜை செய்தார். பின்னர் வாகனங்களில் வருகை புரிந்து நாமக்கல் ஐயப்பன் கோவிலிலிருந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் மேளதாளங்களுடன் தீர்த்த குடங்களை தலையில் சுமந்தவாறு பல்வேறு வீதிகள் வழியாக பலப்பட்டறை மாரியம்மன் ஆலயத்திற்கு வருகை புரிந்தனர். நாமக்கல் பரமத்திவேலூர் விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு வழிபாட்டிற்கு சுற்றுவட்டார பகுதிகளில் வைக்கப்பட்டிருந்த விநாயகர் சிலைகள் இன்று காவிரி ஆற்றுக்கு எடுத்துச் செல்லப்பட்டு கரைக்கப்பட்டன. நாமக்கல் மாவட்டம் பரமத்திவேலூர் மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளிலிருந்து இந்து முன்னணி சார்பில் 52 விநாயகர் சிலைகளும் பொதுமக்கள் சார்பில் 12 விநாயகர் சிலைகளும் வைக்கப்பட்டிருந்தன. இந்நிலையில் இன்று மாலை அந்தந்த பகுதியில் வைக்கப்பட்டிருந்த விநாயகர் சிலைகளை ஊர்வலமாகச் சென்று பொதுமக்களை கவரும் வகையில் மின் விளக்குகள் அலங்கரிக்கப்பட்டு, வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு, ரூபாய் நோட்டுகளால் அலங்கரிக்கப்பட்டு பொதுமக்கள் ஆடல் பாடலுடன் குத்தாட்டம் போட்டு பரமத்தி வேலூரில் உள்ள காவிரி ஆற்றில் விநாயகர் சிலைகள் கரைக்கப்பட்டன. இந்த நிகழ்ச்சியில் 100க்கும் மேற்பட்ட காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர்.